வணக்கம். ஆஹ் அதாவது இந்த ஒரு ஹெல்த் செக்கப் கேம்ப் அப்படின்றது வரையும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களையும் ஹெல்த்தியாக துரைசாமி நகர் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய எல்லா பீப்புளும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டோவில் தான் வந்து இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. So thank you for the team and special thanks to the doctor and the team. ஏன்னா அரிஸ்டோ வந்து ரொம்ப நம்மளுக்கு ஒரு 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 டைம்லி நியர்பை, எதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அங்கே தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்களே இங்கே வந்து நம்மளை வந்து ஃபுல்லாக பார்த்து நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து கொடுத்து நம்ம ஹெல்த்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. So thank you for the team and the doctor also. So thank you for being.
Bioglass எடுத்து
உங்களுக்கு அப்படியே க்ளீன் பண்ண முடிஞ்சால் உடனே பார்த்துக்கணும். அப்படி ஹார்ட் வேக்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சைடு லைட்டாக ஹார்ட் வேக்ஸ் மாதிரி தான் இருக்கு.
ஆ முதல்ல எனக்கு சொல்லியிருப்பேன் நான்.
நம்ம இதுக்கு எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட் சொல்லிட்டாருல, எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் போட்டுருக்காரு. உங்களுக்கு போடலையா?
எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த ப்ரெஷர் மாத்திரை மட்டும் போட ஒரு அஞ்சு
சரிங்க. அப்படியே ஐயப்பன் மட்டும் பிக்கிறதுக்கு. ஆ?
உங்களுக்கு ஃபைவ் ஜீரோ ஃபைவ் மில்லிகிராம் தான் கொடுத்துருக்காரு, கம்மியாக தான் இருக்கு.
நான் அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டேன் ஒரு பையனுக்கு. ஓப்பன் பண்ண முடியலைன்னு சொல்கிறான்.
லேடி டாக்டர் ஃபோர்த் வந்து தேர்ட் பண்ண
நைன்டி சிக்ஸா? நைன்டி ஃபைவ் இது ஓகே தானே?
Thirty four.
பேனா எக்ஸ்ட்ரா இருக்கா?